பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ இந்த நாளின் விலைப்பட்டியலோட என்னென்ன மீன்கள் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய் மீன் வந்திருக்குது. சுமார் எட்டு கிலோ சைஸ் தூண்டில் நெய் மீனோட துண்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்குது, மஞ்சவால் நெடுவா, நல்ல பெரிய சைஸ் மஞ்சவால் நெடுவா, அதோட துண்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சூரை வந்திருக்குது, பெரிய சைஸ் வெள்ளச்சூரை, அதோட துண்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசிப்பாறை வந்திருக்குது, இது கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க, அதோட துண்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வெலை மீன் வந்திருக்குது, அதோட துண்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் மஞ்சப்பாறை வந்திருக்குது, அதோட துண்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாகவும் கொடுக்கலாம். தேவைக்கிட்டார் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் குட்டி வந்திருக்குது, கால் கிலோலேருந்து முக்கால் கிலோ ஒரு கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவாயில் ஃபுல் மீன் வந்திருக்குது. இன்றைக்கி ரெண்டு டைப்பாக போட்டிருக்கோம், மஞ்சவால் நெடுவால் போட்டிருக்கோம், அப்புறம் வந்து கருப்பு வால் நெடுவா இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சென்னாரை வந்துருக்குது, நல்ல பெரிய சைஸ் சென்னவரை, கிலோவுக்கு மூணு நாலு தான் நிற்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பொன்னாரை வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு அவல் குட்டி வந்திருக்குது, கிலோவுக்கு மூணு தான் நிற்கும், நல்ல பெரிய சைஸ் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா விளமீன் வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா குதிப்பு வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ரோல் வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கனவா வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் கனவா. அப்புறம் பார்த்திங்கன்னா கர்ணத்தளி வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இறால் வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அயில வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு வாவல்லே சின்ன சைஸ் வந்திருக்குது, கிலோவுக்கு பத்து நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா நவரம் வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சாலை வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா திருக்கையில் ஃபுல் மீன் போட்டிருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் பார்த்திங்கன்னா கிளாத்தி வந்திருக்குது, பெரிய சைஸ் கிளாத்தி. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்டன் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்கார ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் புதுசாக பார்க்குற நண்பர்கள் எங்கள்கிட்ட ஃபிஷ் வாங்குறதுக்கு எங்களோட contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களோட சேவையை விரைப்படுத்தும் நோக்கில் வந்து பீரிஷ் ஆப் உருவாக்கியிருக்கோம். அது மூலமாட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஆர்டர் பண்ண ஒன் ஹவர்லேயே கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிஷ் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.